தமிழ் சினிமாவில் இதுவரை திருமணமாகாத நடிகைகளின் முக்கியமாக நடிகையாகவும் அடிக்கடி பல கிசுகிசுக்களுக்கு பலருடன் இவருக்கு திருமணம் நடக்க உள்ளதாக செய்திகளும் ஒரு நடிகைக்கு வந்திருக்கிறது என்றால் அந்த நடிகைதான் KeerthiSuresh. இவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவருடைய அம்மாவான மேனகா மிகப்பெரிய நடிகர் ஆவர். அவருடைய அப்பாவும் ஒரு முக்கியமான அரசியல் பிரபலம். தன் தாய் தந்தை இருவருமே முக்கிய பிரபலமாக இருந்ததன் மூலம் எளிதாக சினிமாவிற்குள் கீர்த்தி சுரேஷால் நுழைய முடிந்தது. இருப்பினும் அவரால் வெற்றியை அவ்வளவு எளிதாக பெற முடியவில்லை. தொடக்கத்தில் மாடலாக இருந்து வந்த KeerthiSuresh தமிழில் இது என்ன மாயம் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். ஆனால் இந்த திரைப்படத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு பெருமளவிலான வரவேற்பு கிட்டவில்லை. அதற்கு பிறகு KeerthiSuresh சிவகார்த்திகேயன் இணைந்து ரஜினி முருகன் என்ற திரைப்படத்தில் நடித்த திரைப்படத்தின் மூலம் ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள கிராமங்களையும் கிராமத்தில் உள்ள இளைஞர்களையும் தன்னுடைய ரசிகர்களாக மாற்றிக்கொண்டார். அதிலும் குறிப்பாக இந்த படம் வெளியாவதற்கு முன்பாகவே பிரபலமாகியது. இதற்கு அடுத்து மீண்டும் சிவகார்த்திகேயன் ரெமோ என்ற திரைப்படத்தின் மூலம் இணைந்து பணியாற்றிய கீர்த்தி சுரேஷிற்கு அந்த படமும் நல்ல வெற்றியை கொடுத்தது. இந்த இரண்டு படத்தின் மூலம் KeerthiSuresh பெற்ற ஆதரவும் பாராட்டும் வரவேற்பும் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்களான விஜய், சூர்யா, அஜித், தனுஷ் மற்றும் சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து நடிக்க வைத்தது. குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவின் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பை KeerthiSuresh பெற்றாலும் அவர் நடித்த படங்கள் அனைத்திலுமே வசூல் ரீதியான வரவேற்பை தரவில்லை. இதனால் வசூல் ரீதியாக தன்னை ஒரு முன்னணி நடிகையாக நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என பெண்களை மையப்படுத்தும் கதைகளை தேர்வு செய்ய தொடங்கி அதில் நடிக்க ஆரம்பித்தார். அந்த வகையில் KeerthiSuresh நடிப்பில் வெளியான மகாநதி திரைப்படம் அவருக்கு தேசிய விருதையே பெற்றுக் கொடுத்தது. அதற்கு பிறகு கீர்த்தி சுரேஷின் படங்கள் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெறவில்லை. முன்னதாக கீர்த்தி சுரேஷிற்கு ஒரு காதல் இருப்பதாகவும் விரைவில் அவருடன் இவருக்கு திருமணமாகும் என்று கூறப்பட்டது. அது மட்டுமின்றி KeerthiSuresh மற்றும் அனிருத் இணைந்து ஒரு ரீல்ஸ் ஒன்றை பதிவிட அந்த ரீல்ஸ் பல லட்சம் பார்வையாளர்களை கடந்தது. இது ஒருவேளை இவர்களுக்கு இடையில் தான் காதல் இருக்கிறதா என்ற கிசுகிசுவும் கிளப்பிவிடப்பட்டது. இதற்கு பிறகும் பல நேரங்களில் கீர்த்தி சுரேஷுக்கு திருமணம் நடக்கப் போகிறதாம், திருமணம் விரைவில் நடக்க உள்ளதாம் என்ற செய்திகள் சினிமா வட்டாரங்களில் எழுந்த வண்ணம் இருந்தது. அப்படிப்பட்ட செய்திகள் வெளியான பொழுது கீர்த்தி சுரேஷின் பெற்றோர்கள் கீர்த்தி தனது நீண்ட நாள் காதலரான தனது நண்பரையே திருமணம் செய்ய உள்ளதாக கூறியிருந்தனர். அதன்படியே தற்பொழுது KeerthiSuresh துபாயில் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கும் ஆண்டனி தட்டிலை பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக காதலித்து வருவதாகவும் அவரை பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் செய்ய உள்ளதாகவும் இவர்களின் திருமணம் டிசம்பர் மாதத்தில் கோவாவில் ஒரு தேவாலயத்தில் நடைபெற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி தன் காதலுக்காக KeerthiSuresh மதம் மாற உள்ளதாகவும் அதனால் இவர்களது திருமணம் கிறித்துவ முறைப்படி தேவாலயத்தில் நடைபெற உள்ளதாக பைல்வான் ரங்கநாதன் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார்.